அனைவருக்கும் வணக்கம். ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ ஏற்கனவே PGTRB பார்த்திங்கன்னா 1996 இடங்கள் நிரப்பப்படும் அப்படின்னு சொல்லி வேகன்சி ஏற்கனவே நோட்டிஃபிகேஷன் போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பத்திரிகை செய்தியில் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பாக உங்களுக்கு வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சி எப்படி இன்க்ரீஸ் ஆகும்னா, ஸோ டபுள் மடங்கு அப்படி வேகன்சி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இன்றைக்கி பத்திரிகை செய்தியில் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா நான் 2019 PGTRB எழுதும் போது கூட அப்போ கூட வேகன்சி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இன்க்ரீஸ் ஆனது. ஸோ அதேமாரி இப்போது 2022 பார்த்திங்கன்னா வேகன்சி இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ அதேமாரி வேகன்சி பார்த்திங்கன்னா 2100 போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா வேகன்சி 2400 வரைக்கும் வேகன்சி போட்டிருந்தாங்க. ஸோ அதேமாரி உங்களுக்கும் இந்த வாட்டி 1900ன்னு சொல்லி வேகன்சி போட்டிருக்காங்க. ஆனால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்மக்கிட்டே இருக்கிற வேகன்சி பார்த்திங்கன்னா 4000 வேகன்சி இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த வேகன்சி கண்டிப்பாக அதிகரிக்க தான் வாய்ப்பு இருக்குது. ஸோ யாரெல்லாம் இன்னும் படிக்க ஆரம்பிக்கலையோ, ஸோ சீக்கிரமாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா வேகன்சி கம்மியாக இருக்குதுன்னு சொல்லி யோசிக்காதீங்க. நமக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். ஸோ நமக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான். ஸோ அந்த ஒரு வேகன்சிக்காக நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணோமோ அவ்வளோ முயற்சி பண்ணுங்கள். So hard work, so never fail. So நீங்கள் கண்டிப்பாக இப்போது இந்த ஒரு 3 மாதம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா போதும். ஸோ நம்ம லைஃப் லாங்காக நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். ஸோ நம்மளுடைய குடும்பமும் சந்தோஷமாக இருக்கும். ஸோ அதனால் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ இதுதான் நமக்கு கடைசி வாய்ப்பு. இந்த வாய்ப்பு மிஸ் பண்ணால் நமக்கு மறுபடியும் வாய்ப்பு வருமா வராத தெரியாது. ஸோ கண்டிப்பாக வந்த வாய்ப்பை நம்ம தவற விடக்கூடாது. முயற்சி செய்யுங்க, நல்லபடியாக படிங்க. ஸோ இதுதான் நமக்கு கரெக்டான டைம், படிக்கிற டைம். ஸோ எக்கனாமிக் நோட்ஸ் பார்த்திங்கன்னா என்கிட்ட முழுமையாக எக்கனாமிக்ஸ் நோட்ஸ் இருக்குது. ஸோ எளிமையாக படிக்கிற மாரி நோட்ஸ் இருக்குது. ஸோ இதை படித்தாலே நீங்கள் எக்கனாமிக்ஸில் நல்ல மதிப்பெண் வாங்கி நீங்கள் பாஸ் பண்ணலாம். நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மொத்தமாக என்கிட்ட நோட்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் என்கிட்ட நோட்ஸ் வேணுமா நீங்கள் டெலிகிராமில் ஜாயின் பண்ணி நோட்ஸ் வாங்கிக்கலாம். ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம். ஸோ யாரெல்லாம் இன்னும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. ஸோ கண்டிப்பாக நான் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு அதுதான் ஒரு வாய்ப்பு. ஸோ அதுக்கப்புறமா நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டவுட் கேட்டிருந்தீங்க. New syllabus, GK, psychology new syllabus என்ன சார் மாற்றம் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை பற்றி கண்டிப்பாக நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுவேன். ஸோ GK நோட்ஸும் நான் கண்டிப்பாக என்னுடைய டெலிகிராம் மூலியமாக உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவேன். ஸோ நீங்கள் யாரெல்லாம் டெலிகிராமில் ஜாயின் பண்ணலையோ சீக்கிரமாக டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ நன்றி, வணக்கம்.